பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது வந்து 16ஆம் பக்கம். இந்த பக்கத்துலேயும் பாருங்கள், ஒரு எழுத்து வந்திருக்குது, ஒரு எழுத்து தந்திருக்கிறாங்க. அதோட சேர்த்து முந்தைய பாடங்களில் படித்த அந்த எழுத்துக்களை சேர்த்து தந்திருக்கிறாங்க. இந்த எழுத்தை நாங்கள் பார்ப்போம். காஃப், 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 ஃபா, பா, ஐன், ஜீம், صاد, ஷீன், லா, காஃப், அலிஃப், காஃப், தா, சீன், கைன், தால், காஃப், صاد, ஃபா, லாத், ஹா, சா, ஹா, காஃப், தால், ரா, ஃபா, கைன், லாத், லா, காஃப், ஜா, ஃபா, காஃப்.
இது 16ஆம் பக்கம். அதோட சேர்த்து நாங்கள் 17ஆம் பக்கத்தை பார்ப்போம். 17ஆம் பக்கம் இதில் எங்களுக்கு தந்திருக்கிறது வந்து 17ஆம் பக்கம் உள்ள எழுத்துக்களை பாருங்கள். வந்து இது வந்து தந்திருக்கிறாங்க. காஃப். என்ன எழுத்து? காஃப். நல்லா கவனிங்க.
Cough, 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 cough,
cough. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது கொஞ்சம் நார்மலாக சொல்லணும். இதை கொஞ்சம் நாங்கள் தொண்டையுடைய நாக்கினுடைய அடிப்பகுதிக்கு போய் சொல்லணும்.
காஃப், காஃப், ஃபா, கைன், ஐன், லா, அலிஃப், ஷீன், காஃப், பா, காஃப், சா, தா, சீன், ஜீம், தால், ஜா, சாத், காஃப், லாத், ஃபா, காஃப், தால், காஃப், ஷீன், லா, ரா, கைன், ஹா, காஃப், காஃப், ஃபா, காஃப், லா.
இது 17ஆம் பக்கம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.